MDIS நிலையத்தில் சொற்போர் அரையிறுதிச் சுற்று நடைபெற்றது. கல்வி அமைச்சும் தமிழர் பேரவையும் நடத்தும் சொற்போரில் மொத்தம் 40 தொடக்கப் பள்ளிகள் பதிந்து கொண்டன. அவற்றில் 32 பள்ளிகள் தேர்வாகி பல சுற்றுகளில் போட்டியிட்டு 4 பள்ளிகள் அரையிறுதிப் போட்டி வரை வந்தன.
குறிக்கோள் என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு இலக்கு. நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுப்பதே குறிக்கோள் தானே. ஆனால்
அரையிறுதிப் போட்டிகளில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றன கான்கார்ட் தொடக்கப் பள்ளியும் மெத்தடிஸ்ட் பெண்கள் பள்ளியும். முன்கூட்டியே தயாரிக்கப்பட்ட பேச்சை விட திடீரென்று கொடுக்கப்பட்ட தலைப்பில் பேசிய பேச்சே மாணவர்களின் வெற்றிக்கு உதவியது.
சிறு வயதிலேயே பிள்ளைகளுக்கு வீட்டு வேலை கற்பிக்கப்பட வேண்டும்.
அடுப்பில் வேலை செய்யும் போது தன்னை சுட்டுக் கொள்கிறார்கள். அதனால் அவர்கள் அடிபடும் போது பிற்காலமே வீணா போகிறது, படிப்பும் வீணா போகிறது. இந்த மாதிரி நடக்கும் போது ஏன் நீங்கள் சிறு வயதிலேயே வீட்டு வேலையை செய்ய வேண்டும் என்று கூறுகிறீர்கள்?
பிற்காலத்தில் உங்களுக்கு உதவியா இருக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? கல்யாணம் முடிஞ்சோட அவங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னா எனக்கு தெரியாதே எனக்கு தெரியாதே அந்த மாதிரி சொன்னா அந்த புருஷன் அவங்கள விட்டு ஓடி தான் போவான், அவங்களோட சேர்ந்து வாழவே மாட்டான்.
அரையிறுதிப் போட்டியில் பொதுவாகவே மாணவர்கள் சிறப்பாக பேசினர்.
சிங்கப்பூரர்களுக்கு பணம் சம்பாதிப்பது மட்டுமே குறிக்கோள், அதை தவிர வேறு குறிக்கோளே இல்லை என்பது போல் இருக்கிறது. மேலோட்டமாக பார்த்தால் நீங்கள் சொல்வது உண்மையோ என்று தோன்றும். ஆனால் பட்டயமிக்க நாம் ஆராய்ந்து உணர்ந்து சிந்தித்து பார்த்தால் உண்மையான நிலவரம் என்ன என்பது நமக்கு புரியும்.
இன்னைக்கு நீங்க பொது போக்குவரத்துலேயே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடன் வருபவர்களுக்கு பெரும்பாலும் 50 வயதிற்கு மேலானவர்கள் தான் இடம் கொடுக்குறாங்க. இளையர்கள் தானே கண்ணில் கருப்பு கண்ணாடி மாட்டி காதுல பாட்டு சத்தமாக கேட்டுக்கொண்டு கையில கை தொலைபேசி வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க இந்த உலகத்திலேயே.
அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அதே வேகத்தில் இறுதிப் போட்டிக்கு தயாராக தொடங்கிவிட்டனர் மாணவர்கள்.
நாங்கள் ரொம்ப கடினமாக உழைச்சோம். என் பெற்றோர்கள், ஆசிரியர்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப உதவி செஞ்சாங்க.
நாங்கள் வந்துட்டு எவ்வளோ கடினமாக அரையிறுதி சுற்றுக்கு பயிற்சி பண்ணோன்னா அதோட கடினமாக நாங்கள் ஃபைனல்ஸ்க்கு பயிற்சி செஞ்சு அதுலேயும் நாங்கள் ஜெயிப்போம்.
இப்போ அரையிறுதி சுற்றுல வந்து நல்லா பண்ணோம். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் சில தப்பு தெரிஞ்சுது. அவங்க சொன்னதை வச்சு நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஸோ இப்போ வந்து இறுதி சுற்றுல வந்து அதை விட இன்னும் நல்லா ஆன் ஸ்பாட்டுக்கு செஞ்சு அதுலேயும் வெற்றி பெறணும்னு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
இப்போ இன்னும் நாங்கள் பயிற்சி செஞ்சால் வந்து அவங்களோட இன்னும் அதிகமாக வந்து எங்களுக்கு வந்து அந்த நல்லா செய்வோம் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது.
தமிழ்மொழி மாதத்தின் தொடர்பில் நடைபெறும் பல நிகழ்ச்சிகளுக்கு நடுவில் சின்னஞ்சிறுவர்களின் உற்சாகத்தை வெளிப்படுத்தும் விதத்தில் சுவாரஸ்யமாக அமைந்தது சொற்போர். மாணவர்கள் அதை ஒரு போராகவே எடுத்துக்கொண்டனர்.